நண்பர்களே, இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள். எவ்வாறாவது ஆப்கானிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு ட்ரம்ப் இப்பொழுது திட்டமிடுகிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. ஏனெனில் ஆப்கானிஸ்தான் மிக முக்கியமான இடமாக கருதப்படுகிறது, ஒரு சென்டராக இருக்கிறது. இரண்டாம், ஆப்கானிஸ்தான் ஆசியாவில ஒரு முக்கியமான பக்ராம் விமான தளம், ஒரு முக்கியமான தளம். அதனை விட்டுவிட்டு வந்து விட்டார்கள். ஆப்கானிஸ்தானுடைய தலிபான்களின் எதிர்ப்பின் காரணமாக அவர்கள் விட்டு விட்டு வந்து விட்டார்கள். ட்ரம்ப் தான் அதனை முன்மொழிந்தார். என்னென்னா, அங்கு ஆப்கானிஸ்தான்ல படை வீரர்கள் இருக்கின்றார்கள், எனவே ஆப்கானிஸ்தான் தேவையில்லாத ஒன்று என்று விட்டு விட்டு வந்து விட்டார்கள். திரும்ப இப்பொழுது அதனை கேட்டுக்கொண்டிருக்கின்றார் ட்ரம்ப். தராவிட்டால் தாக்குதல் நடத்துவோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இது ஒரு முக்கியமான விஷயமாகவே சர்வதேச ரீதியில் பார்க்கப்படுகின்றது, இராணுவ ஆய்வாளர்களால் பார்க்கப்படுகின்ற ஒரு விஷயம். என்னன்னா, ஆப்கானிஸ்தான் மிக முக்கியமானது. என்னன்னா, சீனாவுக்கும் ஒரு த்ரெட் கொடுக்கலாம், சீனாவுக்கும் ஒரு அழுத்தம் கொடுக்க முடியும். அது மட்டுமல்ல, இங்கே ஈரானுக்கு ஆப்கானிஸ்தான் படைத்தளம் மிக முக்கியமான படைத்தளமாக இருக்கிறது. ஏனெனில் ஆப்கானிஸ்தானிலிருந்து ஈரானுக்கு அடிக்கக்கூடியதாக இருக்கும், இலகுவாக இருக்கும். ஆனா ஆப்கானிஸ்தான்ல படைத்தளம் இருக்கும் பொழுது ஈரான் தாக்குதல் நடத்து அதன் மீது தாக்குதல் நடத்துவதும் இலகுவாக இருக்கும். இந்த விடயங்கள் தொடர்பாகவே இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். பக்ராம் தளத்தை ஆப்கானிஸ்தான் திருப்பி தரவில்லை என்றால் நிச்சயமாக தாக்குவேன் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதுதான் இப்பொழுது பேசு பொருள். இந்த பக்ராம் விமான நிலையம் தொடர்பாக நாம் பார்க்கலாம். பி ஏ எஃப் என்று அழைக்கப்படும் பக்ராம் விமானப்படை தளம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆப்கானிஸ்தானின் ஃபர்வான் மாகாணத்தில் கரிகாருக்கு தென்கிழக்கே பதினோரு கிலோமீட்டர், அதாவது சிக்ஸ் பாயிண்ட் எயிட் மைல் தொலைவில் அமைந்திருக்கிறது. இது ஆப்கானிஸ்தான் பாதுகாப்பு அமைப்பு பொழுது இருக்கிறது. கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி நானூற்று தொண்ணூற்றி ரெண்டு மீட்டர் அடி தொண்ணூற்றி ரெண்டு மீட்டர் உயரத்தில் உள்ள பண்டைய நகரமான பக்ராமின் இடத்தில் அமைந்துள்ள இந்த விமானப்படை தளத்திலே இரண்டு ஓடு பாதைகள் இருக்கின்றன. இது பிரதானமானது. ஒன்று மூவாயிரத்தி அறுநூற்றி ரெண்டு இன்டூ ஃபோர்ட்டி சிக்ஸ் மீட்டர். இது என்னென்னா, இந்த ஓடு பாதைகள் Lockheed Martin C five Galaxy உட்பட பெரிய இராணுவ விமானங்களை கையாளும் திறன் கொண்ட ஓடுபாதை. ஆகவே இது முக்கியமான ஒன்றாக ட்ரம்பால் தற்பொழுது பார்க்கப்படுகிறது. விமானப்படை தளத்திலே குறைந்தது மூன்று பெரிய ஹேங்கர்கள் இருக்கின்றன, கட்டுப்பாட்டு கோபுரம் இருக்கிறது, ஏராளமான கட்டிடங்கள் இருக்கின்றன, பல்வேறு குடியிருப்புகள் இருக்கின்றன. பதிமூன்று ஹெக்டேர்களுக்கும் முப்பத்தி ரெண்டு ஏக்கருக்கும் அளவான நிலம் அங்கு இருக்கிறது. ஐந்து விமான ஓடுபாதை பகுதிகளும் அங்கு இருக்கின்றன. ஆகவே நூற்றி பத்துக்கும் மேற்பட்ட தடுப்புகள் இருக்கின்றன. ஒரு பாதுகாப்பான விமான தளம் இது. ஆனாலும் கூட ஈரானிலிருந்து தாக்குதல் வரும் பொழுது அந்த விமான படைத்தளம் நேரடியாக தாக்கப்படக்கூடிய ஆபத்தும் இருக்கிறது. ஆனாலும் கூட அந்த விமான படைத்தளம் தற்பொழுது ட்ரம்புக்கு தேவையாக இருக்கிறது. இதுல என்ன சுவாரஸ்யமான விஷயம் என்ன, இந்த பாக்ராம் விமான நிலைய தளம் இருக்குதானே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் சோவியத் யூனியனால் கட்டப்பட்டது. பாக்ராம் விமானப்படை தளம் முன்னர் ஆப்கானிஸ்தானில் மிக விமான படை தளமாக இருந்தது. அமெரிக்க விமானப்படையின் நானூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது விமான பிரிவு படைப்பிரிவு அங்கு இருந்தது. கூட்டணி படைகள் அங்கு இருந்தன. இது அமெரிக்கர்களால் விரிவுபடுத்தப்பட்டு நவீன மயப்படுத்தப்பட்டது. அங்க எல்லாம் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, நவீன அறுவை சிகிச்சை அரங்குகள் இருக்குது. ஏன்னா யார் யாரெல்லாம் காயம்பட்டு கொண்டு வருகின்றார்களோ அங்க அவர்களை வைத்து சிகிச்சை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதைத்தான் தற்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கின்றார். ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதினைந்தாம் திகதி அன்று நேட்டோ பயிற்சி பெற்ற ஆப்கானிய தேசிய பிறகு முழு தளமும் தலிபான் கிளர்ச்சியா தலிபான் தலிபான்களிடம் வந்து விழுந்தது. இந்த பர்வான் தடுப்பு மையத்தில் உள்ள அனைத்து கைதிகளும் அங்கிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் கூட அங்கே அணுக முடியாத நிலைமை இருந்தது. அது ஒரு குவாந்தனாமோ என்றுதான் விவரித்திருந்தார்கள். என்ன அவ்வளவு கைதிகள் அங்க வைத்திருந்தார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள் கைதிகள். ஐசிஆர்சி கூட அங்கு நெருங்க முடியாம இருந்தது. சரி, அமெரிக்க படைகளால் முன்னர் பயன்படுத்தப்பட்ட இந்த பரந்த விமான தளத்தை திருப்பி தர வேண்டும் என்று ட்ரம்ப் இப்பொழுது அடம் பிடிக்கின்றார். தலிபான்கள் அதனை நிராகரித்தார்கள். என்ன நடந்தாலும் நாங்கள் அதை தரமாட்டோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். பக்ராம் விமான தளத்தின் கட்டுப்பாட்டை வாஷிங்டனுக்கு திருப்பி தராவிட்டால் பல விளைவுகள் ஏற்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய எக்ஸ் தளத்திலே தெரிவித்திருந்தார். ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலிலிருந்து அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்துள்ள இந்த விமானப்படை தளத்தை திருப்பி தட தராவிட்டால் நிச்சயமாக அங்கு போர் நடக்கும், அதனை ஆப்கானிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துவேன் என்று தன்னுடைய சோசியல் ட்ரூத் தளத்திலே அவர் எழுதினார். செப்டம்பர் இரண்டாயிரத்தி ஒன்று பதினொன்று அன்று நியூயார்க் மற்றும் வாஷிங்டனில் அல் கொய்தாவின் தாக்குதலை தொடர்ந்து இரண்டு தசாப்த கால போரின் பொழுது ஆப்கானிஸ்தானில் அமெரிக்க படைகளுக்கான முக்கிய தளமாக இந்த பக்ராம் பலம் தளம் இருந்தது. பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்று அழைக்கப்படும் அழைக்கப்பட்ட அந்த போர் ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த இடத்தில் பல ஆண்டுகளாக குற்றச்சாட்டு அல்லது விசாரணை இல்லாமல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். மேலும் அவர்களில் பலர் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டார்கள் அல்லது சித்திரவதை செய்யப்பட்டார்கள். அமெரிக்கா திரும்ப பெற்ற பிறகும் ஆப்கானிஸ்தான் அரசாங்கத்தினுடைய அந்த நேர சரிவுக்கு பிறகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் தலிபான்கள் இந்த இடத்தை மீண்டும் கைப்பற்றினார்கள். சீனாவுடன் அதன் அருகாமையை குறிப்பிட்டு பக்ராமுக்கான முக்கியமான அந்த பக்ராம் பக்ராம் அந்த தளம் இழக்கப்பட்டது குறித்து ட்ரம்ப் அடிக்கடி புலம்பியே வந்தார். ஏனென்றால் சீனா அதன் எல்லையில இருக்குது. ஆகவே சீனாவுடனான ஏதாவது யுத்தம் வந்தா அதற்கான தாக்குதல் இலக்காக இந்த இடத்திலிருந்து இருக்கும். அடுத்தது முக்கியமான ஒரு பிரச்சனை, சீனாவுடன் அவர் முரண்படுகிறார், திரும்ப திரும்ப ஒன்று சேர்கிறார், திரும்ப முரண்படுகிறார், திரும்ப ஒன்று சேர்கிறார். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் அந்த தளம் அவருக்கு மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நாங்கள் அதை திரும்ப பெற முயற்சிக்கின்றோம் என்று இங்கே இங்கிலாந்தில் வைத்து அவர் சொன்னார். இது முக்கியமான ஒரு செய்தியாக செய்தியாளர் மாநாட்டில், இங்கே கெய்ர் ஸ்டார்மரோடு நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் ட்ரம்ப் சொன்னார். ஆகவே இது முக்கியமான ஒரு செய்தியாக பரபரப்பாக பார்க்கப்பட்டது. ஆப்கானிஸ்தான் அதிகாரிகள் மீண்டும் அமெரிக்க பிரசன்னத்திற்கு முழுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். ஆப்கானிஸ்தானும் அமெரிக்காவும் ஒன்றுக்கொன்று சேர்ந்து ஈடுபட வேண்டும், அதாவது பொருளாதார அபிவிருத்திகள் செய்ய வேண்டும் என்று ஆப்கானிஸ்தான் விரும்புகிறது. ஆனாலும் கூட இந்த தளத்தை தாங்கள் பெறமாட்டோம் என்று வெளியுறவு அமைச்சக அதிகாரி ஜாகிர் ஜலால் வெள்ளிக்கிழமை எக்ஸிலே தெரிவித்திருக்கின்றார். ஆகவே ட்ரம்ப் மீண்டும் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்த தளத்தின் இழப்பை பலமுறை விமர்சித்திருக்கின்றார். அதாவது புலம்பி இருக்கின்றார் என்றே சொல்ல வேண்டும். இதை ஏன் கைவிட்டோம் கைவிட்டோம் என்று புலம்பி இருக்கின்றார். சனிக்கிழமை அன்று தளத்தை மீண்டும் கைப்பற்ற நேரடி துருப்புக்களை அனுப்புவாரா என்று கேட்டதற்கு ட்ரம்ப் நேரடி பதிலை கொடுக்க மறுத்துவிட்டார். ஆனாலும் கூட அவர் எவ்வாறாவது இப்ப ஆகாய மார்க்கமாக அடித்தாவது அந்த இடத்தை பிடிக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். ஆனால் அது அவ்வளவு இலகுவான விஷயம் அல்ல. இந்த ஆப்கானிஸ்தானுடைய சூழல் ஆப்கானிஸ்தானுடைய சூழல் வந்து அமெரிக்க இராணுவத்துக்கு நேரடியாக தாக்கக்கூடிய அளவுக்கே இல்லை. அங்கு அவர்கள் அதிகமாக இறந்தார்கள், அங்கு அவர்களால் நின்று பிடிக்க முடியவில்லை. ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் பிராந்திய மோதலை மீண்டும் இது குறிப்பிடத்தக்க அளவிலே அதிகரிக்க போகிறதா என்ற பிரச்சனை இருக்கிறது. பாகிஸ்தானின் ராணுவ தளபதி அசீம் முனீர் ராணுவத்தின் முக்கிய அரசியல் எதிர்க்கட்சியான பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் பிடிஐ கட்சியுடனான தனது மோதலை தீர்த்து கொள்ள உள்நாட்டு முன்னணியை வலுப்படுத்தவும் வெளிநாட்டில் கவனம் செலுத்தவும் எடுக்கும் முயற்சி முக்கியமான முயற்சி என்று பார்க்கப்படுகிறது. ஆனா என்ன பிரச்சனைன்னா, இப்ப இருக்கிற சூழ்நிலையில பாகிஸ்தானோடு அமெரிக்கா நட்பா இருக்கிறது. ஆகவே ஆப்கானிஸ்தான் போர் என்று ஏதாவது வந்தால் பாகிஸ்தான் என்ன நிலைப்பாடு, பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இப்பொழுது முரண்பாடு இருக்கிறது. ஏனெனில் எல்லைப்புற முரண்பாடுகள் தொடர்ச்சியாக இருக்கின்றன. எனவே பிரச்சனைகள் என்று வந்தால் பாகிஸ்தான் யாரின் பக்கம் நிற்கப் போகிறது என்பது மிகப்பெரிய கேள்வி. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த முஸ்லிம் நாடுகள் எல்லாவற்றையும் குழப்பி அடித்து ட்ரம்ப் தன்னுடைய அரசியலை செய்வதற்காக இங்கே முன்னேறி கொண்டிருக்கிறார் என்பதுதான் இங்கே முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம். ஆப்கானிஸ்தான் தரமாட்டேன் என்று சொல்கிறது, ட்ரம்ப் தர வேண்டும், இல்லாவிட்டால் தாக்குதல் நடத்துவேன் என்று குறிப்பிடுகின்றார். இது ஒரு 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 விளிம்பிலே நிற்கின்ற ஒரு போரின் விளிம்பிலே நிற்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. பார்ப்போம், அப்டேட்டுகள் வரும்பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.